நகைச்சுவை மன்னன் சார்லி சாப்ளின் கூறிய இருபத்தஞ்சு தத்துவங்களை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதன் முதலாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, உங்கள் பிரச்சனைகளும் அப்படித்தான். இரண்டு, சிரிக்க தவறும் ஒவ்வொரு நாளும் பயனற்றது. மூன்று, சிரிப்புத்தான் வலிக்கு மருந்து, சிரிப்புத்தான் வலிக்கு நிவாரணம், சிரிப்புத்தான் உன் வலியை தீர்த்து வைக்கும். நான்கு, கனவுகளெல்லாம் நனவாகும் நிறைய காயங்களுக்கு பிறகு. ஐந்து, உன் மனம் வலிக்கும் போது சிரி, பிறர் மனம் வலிக்கும் போது சிரிக்கவை. ஆறு, இதயம் வலித்தாலும் சிரி, அது உடைந்தாலும் சிரி. ஏழு, என் வலி சிலருக்கு சிரிப்பை தரலாம், ஆனால் நிச்சயம் என் சிரிப்பு யாருக்கும் வலியை தராது. எட்டு, எனக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, ஆனால் என் உதட்டுக்கு அதெல்லாம் தெரியாது, அது சிரித்து கொண்டுதான் இருக்கும். ஒன்பது, பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடமிருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பித் தர முடியாது. பத்து, கண்ணாடி என் நண்பன், ஏனென்றால் நான் அழும்போது அது சிரிப்பதில்லை. பதினொன்று, ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. பன்னிரண்டு, உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. பதிமூன்று, போலிக்குத்தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் பரிசு மட்டுமே. பதினான்கு, எப்போதும் மழையில் நனைந்தபடியே நடக்க பிடிக்கிறது, என் கண்களில் கண்ணீரை யாரும் பார்க்க முடியாது என்பதால். பதினைந்து, நீ எப்போதும் வானவில்லை காண முடியாது, உன் பார்வை கீழ் நோக்கியே இருந்தால். பதினாறு, நண்பர்களின் சிரிப்பை பார்க்கும்போது கண்ணீரை மறக்கிறேன், நண்பர்களின் கண்ணீரை பார்க்கும்போது சிரிப்பை மறக்கிறேன். பதினேழு, வாழ்க்கை அர்த்தம் தேடிக்கொண்டிருப்பதற்கல்ல, அனுபவிப்பதற்கு. பதினெட்டு, நீ மகிழ்ச்சியாய் இல்லாத போது வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கின்றது, நீ மகிழ்ச்சியாய் இருக்கும்போது உன்னை பார்த்து புன்னகை செய்கின்றது, ஆனால் நீ அடுத்தவரை மகிழ்ச்சிப்படுத்தும் போது வாழ்க்கை உன்னை வணங்குகின்றது. பத்தொன்பது, உங்களை தனியாக விட்டாலே போதும், வாழ்க்கை அழகாகத்தான் இருக்கும். இருபது, புன்னகைத்து பாருங்கள், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். இருபத்தி ஒன்று, விவாதங்கள், மோதல்கள் அல்லது பிரச்சனைகளைக் கண்டு அஞ்ச தேவையில்லை, வானமே இடிந்தாலும் அதிலிருந்து புதிய உலகம் பிறக்கும். வாழ்க்கை இப்படித்தான். இருபத்தி இரண்டு, ஒரு முறையாவது உங்களை பற்றி முழுமையாக சிந்தித்து பாருங்கள், வாழ்க்கையின் மிகச்சிறந்த நகைச்சுவையை தவற விட்டு விடுவீர்கள். இருபத்தி மூன்று, நண்பனுக்கு உதவுவது சுலபமானதுதான், ஆனால் உங்கள் நேரத்தை அவனுக்காக கொடுக்கும் வாய்ப்பு மிகவும் அரிதானது. இருபத்தி நான்கு, அதிகமாக சிந்திக்கின்றோம், மிக குறைவாகவே உணர்கின்றோம். இருபத்தி ஐந்து, கெடுதல் செய்யத்தான் அதிகாரம் தேவைப்படும், மற்றபடி அன்பிருந்தால் எதையும் சாதிக்கலாம். நன்றி.